தாட்கோ மூலம் அகில இந்திய நுழைவுத் தேர்வுக்கு பயிற்சி பெற பதிவு செய்யலாம். திருவண்ணாமலை கலெக்டர் தகவல். தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் தாட்கோ மற்றும் சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் நிறுவனம் இணைந்து ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் பிற இனத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கு அகில இந்திய நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற பயிற்சி வழங்கப்பட உள்ளது. இப்பயிற்சியினை பெற பனிரெண்டாம் வகுப்பில் இயற்பியல், வேதியியல் மற்றும் கணக்கு பாடங்களில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த மாணவர்கள் அறுபத்தைந்து சதவீதமும் மற்றும் பிற இனத்தைச் சேர்ந்த மாணவர்கள் எழுபத்தைந்து சதவீதமும் மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும். இப்பயிற்சியானது மாணவர்களுக்கு மட்டும் வழங்கப்பட உள்ளது. இப்பயிற்சியினை பெற தாட்கோ இணையதளத்தில் W W dot தாட்கோ dot com என்ற முகவரியில் பதிவு செய்யலாம் என திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் தெரிவித்துள்ளார்.